வாங்க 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 வாங்க. என்ன குழம்பு பார்த்தீங்களா? சிக்கன் குழம்பு வச்சாச்சுங்க. சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். நீ சாப்பிட வேண்டியது தான். ரைஸ் வச்சுருக்கேன், குக்கரில் வச்சுருக்கேன். இன்றைக்கி சாதம் வடிக்கலை. நான் எப்போயுமே வடிக்கிறது தான், ஆனால் குக்கரில் வச்சுருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க. அதனால் நான் எனக்கு மட்டும் அப்படின்றனால நான் குக்கரில் வச்சுட்டேங்க. ஏன் பாருங்க, பார்க்குறப்பயே சாப்பிடணும் போல இருக்கா? எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. லெக் பீஸ் எல்லாம் போட்டு வச்சாச்சு. வா, இந்த லெக் பீஸ் எனக்கு தாங்க. சூப்பராக சமைச்சாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இன்னும் செய்யணும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உங்களுக்கு செஞ்சுட்டு நான் திருப்பி வீடியோ போடுறேன். என்ன சாப்பாடு வேணுமா? என்ன ஜில்லு ஜில்லு சாப்பாடாம்மா? சரி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். அடுப்பு காஞ்சிருச்சுங்க. நான் வச்சாச்சு, பேன் வச்சுட்டேன். ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன பீஸாகவே போட்டுக்கிறேன், போதும். எனக்கு ஒரு ஆளுக்கு தானேங்க, அதனால் இவ்வளோ பீஸ் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி வேணாம், இன்னும் ஒன்று கூட சேர்த்து கொடுத்துருவோமா? சரி ஓகே. ஏன்னா வந்து எப்படி ஜில்லு இவங்கெல்லாம் கேட்பாங்க. சரி ஓகே, ரெண்டு சேர்ந்துருக்கு. தள்ள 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 தள்ளன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. சாப்பிட வேண்டியதான். சிக்கன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாதம் வச்சு மணமாக சாப்பிட போகிறேன் இந்த சண்டேயில். வச்சாச்சு. மீதி சிக்கனை எடுத்து உள்ளே இருந்து வச்சாச்சுங்க. ஓகே பாருங்க, வெயிட்டிங்கில் நின்றுக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, சிக்கனை அப்படியே போட்ட உடனே திருப்பி திருப்பி விடுவேன். அதனால் ஒழுங்காகவே சரியாக ஒரு மொறு மொறுன்னு வரவே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி விட்டோம்னா நல்லா வந்துடும். அது வெந்துருச்சு, கரெக்டாகவே வெந்துருச்சு. இந்த பேன் காஞ்சிருந்தது இல்லைங்க, டக்குன்னு போடாமல், அதனால் லேசாக கருகிடுச்சு. ஆனால் இல்லைங்க, நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்கும். அவ்வளோதான். அன்னைக்கு மொறு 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 சிக்கன் ரெடி. தீந்தான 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 தோ ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி ஆகிட்டே இருக்குது. அவ்வளோதான். சமையல் முடிச்சுட்டு தான் போய் குளிக்கணும். ரொம்ப டயர்டாக இருக்குது. சமையல் முடிச்சுட்டு போகலாம் அதுக்கப்புறம். ம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. போதும், எடுத்துடலாம். வாங்க வாங்க, சாப்பிட ரெடி ஆயிட்டீங்க.
ஓகே, இப்போ எல்லாம் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. இது கூட அறுத்து வச்சிடலாம், லெமனையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ சாதம் சாதம் போட்டு சிக்கன் குழம்பு ஊற்றி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவையும் நம்ம சாப்பிடலாம். சாப்பாடு தயாராகி விட்டது. எப்பயுமே ரைஸை வந்து என்ன செய்யணும்னா, குக்கரில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. அப்போ தான் ஒரு சாதத்தோட ஒரு சாதம் ஒட்டாமல் இருக்கும், பொல பொலன்னு இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கட்டியாக இந்த இது மாதிரி இருக்கும். அதனால் இது மாதிரி உதுத்து விட்ருங்க. அப்போ ஊற்று விட்டிங்கன்னா பாருங்க, சாதம் ஒன்றோடு ஒன்றும் ஒட்டாது. சாப்பாடை போடுவோம் வாருங்கள், சாப்பாடை போடுவோம். போட்டாச்சு. ஓகே, குழம்பு ஊற்றிக்கிடுவோம். கிரேவி தானே. டடடடடடா, சூப்பராக இருக்குங்க. ஓகே, சிக்கன் குழம்பு ஊற்றிக்கிட்டாச்சு. சிக்கன் கிரேவி, குழம்பு கூட இல்லை, கிரேவி மாரி வச்சுருக்கேன். சரி, சாப்பாடு சாப்பிட வாங்க. சாப்பாடு எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. சரிங்க பார்ப்போம். சரிங்க பார்க்கலாம். பாய். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். சாப்பிட்ருப்பீங்க நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு இன்றைக்கி sunday சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். காக்காவுக்கு சாப்பாடு வச்சாச்சு. நான் காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு தாங்க சாப்பிடுவேன் எப்பயும். சரி, சாப்பிடு. நல்லா வந்துருச்சு. சாப்பிட ஆரம்பிக்க போகிறேங்க. சரிங்க பார்ப்போம். பாய். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடவும் போயிட்டேன். சரிங்க, அடுத்த வீடியோவில், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.